ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எங்கே சென்றால் தன்னுடைய குடும்பத்திற்கு நல்லது நடக்கும் என தேடுகின்ற மக்களே, ஓங்காரக்குடில் வந்து மகான் அரங்கர் கலந்து அருள் புரியும் சரவண ஜோதியில் அமர்ந்து வேண்டுகோள் வைக்கும் மக்களுக்கு ஆசியும் காட்சியும் தந்து செல்வம் பெருக புண்ணிய வழிகளை பெறவும் பூவுலக மக்களே நாடி வாரீர் என அழைக்கின்றார் மகான் அரங்கர். குடில் பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு பிறவி நோக்கம் அறிய நேரும். குடிலில் அறப்பணிகளுக்கு உடல் உழைப்பு பொருளுதவி தருபவர்களுக்கு தன்வினை கழியும். பிறவி ஒழிக்க வேண்டுமா? குடில் அறப்பணி தரும பணியில் அபயம் அபயம் என தஞ்சமடைய ஞானப்படைகளாக தேறி உலக பெருமாற்றம் புரிவீர் என மகான் அரங்கர் அருளிய சுவடி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தேடுகின்ற மக்களுக்கு பிரணவ குடிலில் தேசிகனும் சரவண ஜோதியாக நாடி வந்து ஆசி தந்து காட்சியாக நன்மைகள் பெற அருள் புரிகின்றேன். அருள் புரியும் அரங்கன் என் குடில் ஆறுமுகனார் ஏற்ற ஏழாம் படை வீடு. பொருள் பலமுற புண்ணிய வழிகள் பெற பூவுலக மக்களே நாடி வாரீர் என அழைத்து அழைத்துமே விசுவாச தகர்த்திங்கள் ஆற்றல் மிகு சூலவாம் குருவார அருளாசி வேலனை வேண்டி அரங்கன் யானும் வினவிடுவேன் உலகோர் நலம் கருதி. நலம் தரும் ஞான பலம் தரும் நம்பிக்கை வைத்து ஞானிகளின் பலம் தரும் பூஜை கலந்து வர பாமரரும் வந்த பிறவி நோக்கம் நோக்கம் அறிந்து தெளிந்து நான் என்ற அகந்தை கடந்து ஆக்கமுடன் உடல் உழைப்புதனை அறம் தரும பணி வகை செய்து செய்துமே தன் வினை கழிய சிறப்பான வழி சைவ நெறியே என ஐயமர அரங்கன் என் மார்க்கம் அடைந்து உலகோர் தேறுவர். தேரவே இனியும் பிறவிதனை தேடி அலையா பிரணவ குடிலின் அறப்பணி தரும பணி பணிகள் வகை அபயம் அபயம் என தஞ்சமடைய அடையவே உங்களை எல்லாம் அரங்கன் யான் காத்தருள்வேன். தடையற அன்னதான சேவை வழி தக்க பொருளுதவி செய்து ஆசி பெற ஆசி பெற அவர்களின் கரங்களில் அரங்கன் என் தரும பலம் தானும் ஆசி பெற ஆற்றலாக மாறியே அருள் பலம் அளவிலா பொருள் பலமும் பலமுமாக தேறி உலகில் சிறந்த பண்பும் பரிபக்குவமும் நிறைந்த பலம் கொண்டவர்களாக மாறி பாரினில் அரங்கன் தேற்றிய தேற்றிய ஞான படைகளாக தேசமெங்கும் தொண்டர்களாக ஆற்றல் படை பெருகி உலக மாற்றம் அரங்கன் என் தயவு பட புரிவீர். அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.